बुद्धं शरणं गच्छामि।
நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போதும் நம் கிராமப்புறங்களில் இடி இடிக்கும்போது இடிபயத்திலிருந்து தப்பிக்க அர்ஜுனா அர்ஜுனா என்று சொல்வார்கள். அதற்கான கதையும் அறிவியல் காரணமும் உண்டு. அது பற்றி வேறு ஒரு பதிவில் பார்க்கலாம். இப்போ அது போலவே பாம்புகள் பயத்திலிருந்து விடுபட ஆஸ்திகன் என்ற பெயரையும் அவரோட கதையையும் கேட்டால் பாம்புகள் பயத்திலிருந்து விடுபடலாம். அது எப்படி என்ன கதைன்னு இந்த பதிவில் பார்க்கலாம். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பரிஷித் மகாராஜா இறந்த பிறகு தன்னோட சிறு வயதிலேயே அரசனாக அரியணையை ஏறினார் Janamajayan. அமைச்சர்கள் வழிநடத்த நல்ல முறையில் ஆட்சி புரிந்தார். பிறகு தன்னோட இளமை பருவ வயதை அடைந்த பின் தனது அமைச்சர்கள் வாயிலாக தனது தந்தை பரிஷித் மகாராஜாவின் இறப்பை கேட்டறிந்த Janamajayan பெரும் துயர் கொண்டு அழுதான். ஒரு நீண்ட பெருமூச்சை விட்டு தனது அமைச்சர்களிடம் இவ்வாறு கூறினான். எனது தந்தையின் இறப்பை உங்கள் மூலம் அறிந்தேன். எனது தந்தையை கொன்ற தீயவனான தட்சகனை பழிவாங்க காலம் தாழ்த்தக்கூடாது என்று நினைக்கின்றேன். அந்த பாவியான தட்சகனின் பகை மிக பெரியது ஆகும். என்னையும் உதங்க முனிவரையும் உங்கள் எல்லோரையும் மனநிறைவு கொள்ளச் செய்ய என் தந்தை பரிஷித்தின் எதிரியை நான் இப்போதே பழிவாங்கப் போகின்றேன். அந்த தட்சகனையும் அவனைச் சேர்ந்த பாம்பு இனத்தையும் முழுவதுமாக அழித்து விடுகிறேன். அதற்கு உண்டான சர்ப்பயாகத்தை இப்போதே செய்யப் போகின்றேன் என்றார் Janamajayan. Sarpayagam செய்வதற்கான ஏற்பாடுகளும் விமர்சையாக முறைப்படி நடந்தன. அப்போது யாகசாலையை கட்டுவதற்காக பரிசோதித்து அளந்து யாகசாலையையும் கட்டி முடித்தார்கள். பாண்டவ வம்சத்துக்கும் பாம்பு வம்சத்துக்கும் ஐநூறு ஆண்டுகள் பகை நீடித்தது. அந்த பகையானது முடிவுக்கு வந்தது ஜனமேஜயனின் சர்ப்பயாகத்தில்தான். அதை முடித்து வைத்தவன் ஆஸ்திகன் என்கின்ற சர்ப்பகுலத்து ரிஷிகுமாரன். சமீகரின் மகன் ஸ்ருங்கி தன் தந்தைக்கு நேர்ந்த அவமானத்தை சகியாது இந்த பாவத்தை செய்த பரிஷித்து மன்னன் ஏழு இரவுக்குள் தட்சனாகிய பாம்பு கடித்து சாவான் என்று சாபம் இடுகின்றான். ஆக அர்ஜுனனின் பேரன் மரணத்திற்கு எத்தனை காரணங்கள்! பகை, சினம், ரௌத்ரம் அனைத்தும் சாபத்தை அழைக்கும் முகாந்திரங்கள் என்கின்றார் வியாசர். மனிதனோட வெறுப்புகள் மட்டும் இல்லை, பிற உயர் வெறுப்புகள் கூட மனித உயிரை பகைக்கும் என்கின்றார் வியாசர். இன்னொரு பகையின் கதை. கத்ரு என்பவள் பாம்புகளின் தாய். பாம்பு வம்சத்தோட மாதா அவர். தன்னோட குழந்தைகளான பாம்புகள் தன்னோட சொல்லை மதிக்கவில்லை என்பதால் தாயே தன் குழந்தைகளை சபிக்கின்றாள். என்னவென்று? Janamajayan என்ற மன்னன் பல காலத்திற்கு பிறகு செய்ய போகும் சர்ப்ப யாகத்தின் நெருப்பில் நீங்கள் எல்லாம் விழுந்து சாவீர்களாக என்றாள் அவள். அதனால்தான் இந்த பாம்பு வதம் நடந்தது. அதுபோலவே Janamajayan தன் தந்தையை கொன்ற தட்சகன் மற்றும் பாம்பு வம்சத்தையே கொல்ல யாக ஏற்பாடுகள் செய்து கொண்டிருக்கின்றான். அப்படி அவன் செய்து கொண்டிருக்கையில், சரி, பாம்புகள் யாக நெருப்பிலிருந்து தப்பித்து கொள்ள யோசிக்கும் தானே?
ஜரத்காரு பிரம்மச்சரியத்தை மிகவும் கடுமையாக கடைபிடித்து தவசீலராய் விளங்கினார். பூமியின் பள்ளம் ஒன்றின் இருட்டு பகுதியில் தலைகீழாக புல்லையே ஆதாரமாக பிடித்து தொங்கிக் கொண்டிருந்தார்கள். தனது நீண்ட பயணத்தின் போது இவ்வாறு சிலர் தொங்கிக் கொண்டிருப்பதை பார்த்த ரிஷியின் வற்றிய மனதிலும் நீர் சுரந்தது. அவர்களை பார்த்து, யார் நீங்கள்? உங்களுக்கு ஏன் இந்த துன்பம் நேர்ந்தது? நீங்கள் செய்த பாவம் என்னன்னு கேட்டாரு. அவர்கள், எங்க எங்கள் வம்சம் முடிவு முடிவு பெற்றுவிட்டது. எங்கள் வம்சத்து மகன் திருமணம் செய்து கொள்ளாமல் வம்ச விருத்தி இல்லாமல் இருப்பதால் தான் எங்களுக்கு இந்த துன்பம் நேர்ந்தது. நாங்கள் எந்த பாவமும் செய்யவில்லை என்றனர். ரிஷி, அப்படியானால் அந்த பாவி யார்? அவன் எங்கிருக்கிறான் சொல்லுங்கள் என்றார் ஜரத்காரு. அதற்கு அவர்களோ, இதோ எங்கள் முன்னால் நிற்கும் நீதான் என்றனர். என்ன, நானா என்று அதிர்ந்து கேட்டார் ரிஷி. அவர்களோ, ஆம் ஜரத்காரு, நீயேதான் எங்கள் வம்சத்தின் கடைசி வாரிசு. நீ இல்லற தர்மத்தை புறக்கணித்தது எங்களுக்கு இந்த துயரை கொடுத்திருக்கின்றாய். நீயே பாவி என்றார்கள். ஜரத்காருவின் மனம் இலகியது. அவர் இப்போது சில நிபந்தனைகளை உருவாக்குகின்றார். எந்த பெண் என் பெயராகிய ஜரத்காரு என்பதையே பெயராக வைத்திருக்கின்றாளோ அவளையே நான் மணப்பேன். அதோடு என் மனம் எப்போது நினைக்கின்றதோ அப்போது எனக்கு தானமாக ஜரத்காருவை தருகிறீர்களா என்று மூன்று முறை கேட்பேன். அதற்கு தானமாக தருகிறேன் என்ற பதில் வரவேண்டும். அப்படி தானமாக கிடைத்த பெண்ணைத்தான் மணப்பேன் என்று கூறி தன்னோட பணியை தொடர்ந்தார் ஜரத்காரு. ஜரத்காரு இவ்வாறு சொன்னதை பாம்பரசனான வாசுகி கேட்கின்றான். அன்று முதல் ஜரத்காரு பின்னாலேயே அவர் அறியாமலே சுற்றி வருகின்றான். தன் குலத்தை காப்பதற்காக ஓர் அரசன் செய்கின்ற தியாகத்தை இதன் மூலம் வியாசர் நமக்கு சொல்கின்றார். காலமும் கனிந்தது. ஒரு நாள் ஜரத்காரு மிகவும் மெதுவாக சத்தம் இல்லாமல் யாரும் கேட்டுவிடக்கூடாது என்ற எச்சரிக்கையோடு, ஜரத்காரு என்ற கன்னிகையை எனக்கு யார் தானமாக தரப்போகிறீர்கள் என்றார். அப்போது மறைந்திருந்த வாசுகி, நான் தந்தேன் சுவாமி என்று முன்னால் வந்து நின்றான் வாசுகி. தன்னோட பேச்சை யாரும் கேட்டிருக்க முடியாது என்று நினைத்த ஜரத்காரு திடுக்கிட்டார். திருமணத்தை தவிர்க்க நினைத்த ரிஷி விதியின் ஆணைக்கு கட்டுப்படுகின்றார். வாசுகியின் தங்கை மானசாதேவி என்ற ஜரத்காருவை மணக்கின்றார். மகா ஞானியும் மகா கருணை உள்ளம் கொண்டவனுமான ஆஸ்திகன் ஜனனம் ஆனான். அரசனும் தாய் மாமனுமான வாசுகி தன் பாம்பு சுற்றத்தோடு வந்து ஆஸ்திகனிடம், எங்களை காப்பாற்று குழந்தாய், Janamajayan நடத்தும் யாகம் எங்களை அழைக்கத் தொடங்கிவிட்டது. யாக மந்திரங்கள் எங்களை மிக சீக்கிரம் கட்டி இழுக்கத் தொடங்கும் என்கின்றான். தாய் ஜரத்காரு, மகனே, உன் பிறவிப்பயன் விளையும் காலம் வந்துவிட்டது என்றாள். உடனே ஆஸ்திகன், கவலைப்படாதீர்கள் மாமா, நான் ஜனமேஜயனின் யாகத்தை தடுத்து நிறுத்துகிறேன் என்று யாகம் நடந்த தட்சசீலத்தை நோக்கி புறப்படுகின்றான்.
Janamajayan தலைநகர் அஸ்தினாபுரம் தானே, அங்குதானே யாகம் நடந்திருக்க வேண்டும். பிறகு ஏன் தட்சசீலத்திற்கு செல்கின்றான் Janamajayan என்ற கேள்விக்கு Janamajayan அப்போதுதான் தட்சசீலத்தை கைப்பற்றியிருந்தான். தட்சகன் என்ற பெயர் நட்பு அளவிலும் தட்சகனுக்கு செல்வாக்கு உள்ள இடமாகவும் அந்த நாடு இருந்துள்ளது. மேலும் பாம்புகள் நிறைந்த பூமி அது என்பதற்காகவே அங்கு யாகம் நடத்தப்பட்டது. யாகசாலையில் யாகம் நடந்து கொண்டிருந்தது. யாகசாலை நிர்மாணிக்கப்பட்ட போதே ஒரு வாஸ்து அறிஞன் அந்த இடத்தில் நடத்தப்படும் யாகம் பாதியில் நின்றுவிடும் என்று சொல்லியிருந்தான். Janamajayan அவர் பேச்சை அலட்சியம் செய்ததோடு வேத பாராயணம் பண்ணுகிறவர் தவிர ஈ எறும்பு நுழையாதபடி காவல் காத்தான். அந்த பாதுகாப்புகளை உடைத்து கொண்டு நுழைகின்றான் பாலகன் ஆஸ்திகன். பாலகன் நுழைந்ததைக் கண்ட Janamajayan, பால சந்நியாசியே, நீ யார் என்று கேட்டான். பதிலுக்கு ஆஸ்திகன் ஜனமேஜயனின் புகழை பாடத் தொடங்குகின்றான். அதை கேட்ட Janamajayan மகிழ்ந்து போகின்றான். பாலகனே, உனக்கு வரம் தர ஆசைப்படுகின்றேன், என்ன வரம் வேண்டுமோ கேள் என்கின்றான். யாகம் தொடர்ந்து கொண்டே இருக்கின்றது. பெரும் திசையிலிருந்து பாம்புகள் ஆகாயத்தில் மிதந்து வந்து நெருப்பில் விழுந்து துடிதுடித்து சாகின்றன. இன்னும் தட்சகன் ஏன் வரவில்லை என்றான் Janamajayan. அவனுக்காகத்தானே இந்த யாகம், அவனை சீக்கிரம் அழைத்து கொல்லுங்கள் என்றான். ரிஷிகள் தட்சகனை இந்திரன் பாதுகாக்கின்றான் என்றனர். அப்படியானால் இந்திரனையும் அழைக்க மந்திரங்களை ஓதுங்கள் என்றான் ஜன் Janamajayan. இந்திரனையும் அழைக்க மந்திரங்கள் ஓதப்படுகின்றன. எங்கே நமக்கு ஆபத்து வந்துவிடுமோ என்று இந்திரன் பயந்து ஓடிவிடுகின்றான். தட்சகன் அலறிக்கொண்டு யாக குண்டத்திற்கு நேராக வானத்தில் நின்று, ஆஸ்திகா, என்னை காப்பாற்று என்றான். உடனே ஆஸ்திகன், மன்னா ஜனமேஜயா, எனக்கு வரம் தருவதாக சொன்னீரே என்று கேட் கேட்கின்றான். ஆம், என்ன வரம் வேண்டும் என்றான் Janamajayan. இந்த யாகம் உடனே நிறுத்தப்பட வேண்டும், அதுவே எனது கோரிக்கை என்றான் ஆஸ்திகன். Janamajayan திடுக்கிட்டு, பால சந்நியாசியே, உனக்கு நான் நாடு தருகின்றேன், அளவற்ற செல்வம் தருகின்றேன், எது வேண்டுமோ கேள் என்றான். யாகம் நிறுத்தப்பட வேண்டும், அதை தவிர வேறு எதுவும் எனக்கு வேண்டாம். என் முன்னால் உயிர்கள் அழிவதை நான் அனுமதிக்க முடியாது என்றான் ஆஸ்திகன். இதை கேட்ட ஜனமேஜயனின் பழிவாங்கும் மனமும் மாறியது. Janamajayan, ஆஸ்திகர் சொன்னது போலவே இந்த வேள்வி இத்துடன் நிற்கட்டும், பாம்புகள் காக்கப்படட்டும், இந்த ஆஸ்திகரின் மனமும் நிறையட்டும் என்று கூறி வேள்வியை நிறுத்த உத்தரவிட்டான் Janamajayan. இதனால் பெரும் மகிழ்ச்சி கொண்ட ஆஸ்திகன் தன் வீடு திரும்பி தன் மாமனிடமும் தன் தாயிடமும் நடந்தவை அனைத்தையும் கூறினார். இதை கேட்ட பாம்புகள் மிகவும் மகிழ்ச்சி அடைந்து, பாம்புகளின் அரசன் வாசுகி, ஆஸ்திகா, உனக்கு ஒரு வரம் தர நினைக்கின்றோம், என்ன வேண்டும் கேள் என்றார். அதற்கு ஆஸ்திகன், இக்கதையை கேட்பவர்கள் உங்களிடம் எந்தவிதமான அச்சத்தையும் அடையாதிருக்கட்டும் என்றார். ஆஸ்திகா, அப்படியே வரம் தந்தேன். ஆஸ்திகன் என்று நினைப்பவர்களுக்கு பாம்புகளினால் எந்த அச்சமும் ஏற்படாது என்ற வரத்தை தந்து அருளினார் வாசுகி.
ஓகே நண்பர்களே, இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் மற்றும் உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் தகவல்களுக்கு நம்ம பக்தி மயம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி.